ஹலோ காய்ஸ், இன்றைக்கி காலையில் அரவுண்ட் ஒரு 6:30 போல் மாடிக்கு வந்து பார்த்தா ஒரு ரோஸ் வந்து எய்ம் பண்ணிட்டு வந்தேன். மலர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இன்னும் கொஞ்சம் மொட்டாக தான் இருந்தது. சரி நாளைக்கு பறிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அப்போ பார்த்தேன், சரி இது வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. கொஞ்சம் அழகாக வந்து நிறைய பூக்கள்லாம் இருந்தது. நல்ல சாரல், மழை சாரலில் இந்த கார்டனுக்கு வந்து பார்க்கும்போது கொஞ்சம் மனசுக்கு இதமாக இருந்துச்சு. அப்புறம் இந்த பேர்ட்ஸ் கத்துற சவுண்டு, நாங்கள் உள்ளே மேலே ஏறி வரும்போதே பார்த்தா நிறைய மைனாஸ்லாம் வர பறந்து போச்சு. மைனா இருக்குல்ல, அதெல்லாம் நல்லா பறந்து போச்சு. குருவி ரொம்ப நாள் கழித்து குருவி வந்து பார்த்தேன். குருவிலாம் இப்போ நம்ம அதிகமாக வந்து பார்க்கவே முடியறதில்லை இல்லையா? ஸோ குருவி வந்து இருந்துச்சு, மைனா இருந்தது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. முதல் தடவையாக வந்து எனக்கு ஒரு பாவக்காய் எவ்வளோ பெருசு எனக்கு ஒன்று வருது, பார்ப்போம் இது எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. புடலங்காய் கொடி, பாவக்காய் கொடி, கொஞ்சம் தக்காளி, வெண்டைக்காய் நாற்றெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் மாதுளம்பழம் செடிகள்லாம் வந்து அதே தானாக வளைஞ்சது, அதை பிடுங்கி நட்டு வச்சுருக்கேன். இந்த ரோஸ் தாங்க நான் எய்ம் பண்ணிட்டு வந்தேன். இன்னும் கொஞ்சம் மலர்ந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு, அதனால் விட்டுட்டேன். இன்னொரு ஒரு பிங்க் ரோஸ் வந்து எனக்கு மலரும் நான் நினச்சிட்டு வந்தேன். ஆனால் இன்னும் மலரலை, மொட்டாக தான் இருந்துச்சு. சரி நாளைக்கு இது பறிக்கலான்னு சொல்லி விட்டுட்டேன். இது வந்து நான் புதுசாக வாங்கின button rose. Thank you guys.